கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் எழுதிய சுவிசேஷ பகுதி பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, சாத்தானாகிய திருடன் அவன் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, எல்லா காரியங்களையும் திருட வருகிறான். நம்முடைய ஆத்துமாவை கொல்ல வருகிறான். நமக்கு விரோதமாய் பல காரியங்களை கொண்டு வந்து நம்முடைய ஆத்துமாவிலே பாவத்தை கொண்டு வந்து நம்மை அழிக்கவும் வருகிறான். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ ஜீவன் உண்டாயிருக்க வந்தார். அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தார். முழுமையான ஜீவனை நமக்கு கொடுக்க வந்தார். நாம் அழிந்து போவதற்கல்ல, நம் உயிரோடே வாழ்வதற்கு, ஜீவனோடு வாழ்வதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையே சிலுவையிலே கொடுத்தார். ஹல்லேலூயா. நானே நல்ல மேய்ப்பன் என்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர்ந்து காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது, அவரை பின்பற்றும் போது நம்முடைய வாழ்க்கையிலே நம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம். பிசாசுக்கு இடம் கொடாமல், சத்துருவுக்கு இடம் கொடாமல் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை காத்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், இந்த உலக காரியங்களிலே சிக்காதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி நம்மை காத்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான் என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. நாம் தேவனால் பிறந்த பிள்ளைகள். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் தேவனால் பிறந்த பிள்ளைகள் தன்னை காத்து கொள்வார்களாம். பொல்லாங்கன் அவனை தொடான். நாம் எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டோமோ, நாம் தேவனால் பிறந்த பிள்ளைகளாய் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்ம எந்த பொல்லாங்கனாலும் தொட முடியாது. எந்த சத்ருவின் கிரியைகளோ பிசாசோ நம்மை தொட முடியாது. பிரியமானவர்களே, தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த உலகத்தால் கரைபடாதபடிக்கு நாம் காத்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களுக்கு விலகி, உலக அசுத்தங்களுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள வேண்டும். விக்கிரகங்களுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா துன்மார்க்க காரியங்களையும் வெறுத்து ஒவ்வொரு நாளும் வசனத்தின்படி நம்மை காத்து கொள்ளும் போது எந்த பொல்லாங்கனும் நம்மை தொட முடியாது. பொல்லாங்கன் அவனை தொடான். ஆம் பிரியமானவர்களே, எந்த பிசாசின் கிரியைகளோ நாசங்களோ மோசங்களோ அழிவுகளோ நம்மை தொட முடியாது. ஏனென்றால் நம் தேவனால் பிறந்த பிள்ளைகள். ஹல்லேலூயா. தேவனால் பிறந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் வசனத்தின்படி நம்மை காத்து கொள்வோம். வேத வசனத்தில் இப்படி எழுதியிருக்கிறதே என்று சொல்லி அதற்கு நாம் கீழ்ப்படியும் போது, காத்து கொள்ளும் போது, பரிசுத்தத்தில் நிலை நிற்கும் போது கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தருடைய பிள்ளைகள் நம்மை நாமே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஏன் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே சத்ருவின் கிரியைகள்? ஏனென்றால் தேவனால் பிறந்தவர்களை காத்து கொள்ளவில்லை. இந்த உலகத்தின் காரியங்களுக்கு, உலக பாவங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறதினாலே பிசாசானவன் அந்த குடும்பங்களிலே கிரியை செய்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். தேவனால் பிறந்த பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து ஒவ்வொரு நாளும் தேவனால் பிறந்த பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவரையே பற்றி பிடித்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த சத்ருவின் கிரியைகளும் நம்மை தொட முடியாது. நம்மை பாதுகாக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அவர் நம்மை பாதுகாக்கிறார். நம்மை பாதுகாக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்திலே அமர்ந்திருப்போம். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். இந்த உலக பாவங்களை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடுவோம். நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மை நாமே அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டு பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக, உம்முடைய நன்மையினால் நிரப்புவீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் செய்கிற வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள், கையில் கிரியைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. கையின் பிரயாசங்கள் தேவையில்லாத செலவுக்கோ வீணான செலவுக்கோ வட்டிக்கோ செல்லாதபடிக்கு என் தேவன் பாதுகாத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கையின் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணுங்க, பெருக பண்ணுங்க. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கடன் பிரச்சனையோடு, உபத்திரவத்தோடு, கண்ணீரோடு வாழ்கிறார்களோ என் தேவன் மனமிறங்குவீராக. அந்த குடும்பத்தில் உள்ள பொருளாதார தேவைகளை சந்திங்கப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கட்டளையிடுவீராக. என் தேவன் ஒரு அற்புதத்தை அதிசயம் செய்வீராக. என் தேவன் அற்புதத்தை செய்கிறவர், பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வீராக. உடைய கரங்களிலே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம்.
எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் வேலைக்காக பல மாதங்களாக கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனம் இறங்குவீராக. வேலை காரியங்களில் இருக்கிற தடைகளை நீக்கி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே தடைகள் முற்றிலுமாக நீக்கப்பட்டு போகட்டும். ரீமா ரபா ரூது நீ ஷேகே லேதேனே கரதரபலாம் ரபா கபாரா ஷாக்கா லாக்கா துனி கரதரபலாம். தடைகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகள் படிப்புக்கேற்ற நல்ல வேலைகளை ஏற்படுத்தி கொடுப்பீராக. நம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், கெஞ்சுகிறோம். எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் கர்ப்பத்தின் கனிக்காக பல நாட்களாக ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனமிறங்குவீராக. என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக. பிள்ளைகள் வாழ்க்கையிலே நிந்தையும் அவமானத்தையும் எடுத்து போட்டு சந்தோஷத்தினாலும் சமாதானத்தில் நிரப்புவீராக. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று பார்க்கிறோம் அப்பா. பிள்ளையுடைய வாழ்க்கையில நன்மைகளை கண்டுகொள்ள உதவி செய்யுங்க. மற்றவர்களுக்கு முன்பாக அவமானப்படாதபடிக்கு, கண்ணீரோடு வாழாதபடிக்கு என் தேவன் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. அன்னாளை ஆசீர்வதித்தவர் என் தேவன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கற்பத்தின் கனியிலே இருக்கிற தடைகளை முற்றிலுமாக நீக்கி போடுவீராக. ரிபா ரபா ரபா தூ ரி ஷே தே நே கர தரபலா ரபா கபரா ஷகலக துனி கர தரபலா. தடைகள் விலகுவதாக. என் தேவன் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. நம்முடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளாய் தனிமையோடு வாழ்கிறார்களோ, கணவரால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறார்களோ, என் தேவன் மனமிறங்குவீராக. என் தேவன் உதவி செய்வீராக. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் மாத்திரமே சகாயர். பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. பொருளாதார தேவைகளை சந்திங்கப்பா. பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களை சந்திங்க. எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்கப்பா. அப்படி சமூகத்திலே தாழ்த்துகிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையோடு, குழப்பத்தோடு, சண்டையோடு, சச்சரவோடு வாழ்கிறார்களோ என் தேவன் அந்த குடும்பத்துக்கு மனம் இறங்குவீராக. என் தேவன் மனம் இறங்குவீராக. குடும்பத்தில் உள்ள பிரிவினையின் ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வெளியேறட்டும். ரீபா ராபா தூரி ஷே தே டே காராதாரபலா. என் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. சமாதானத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்கியிருக்கட்டும். பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் இணைக்கப்படட்டும். என் தேவன் குடும்பங்களை கட்டி எழுப்புகிறவர். என் தேவன் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. நன்மைகளையும் ஆசீர்வாதங்களும் கொடுங்கப்பா. உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆசீர்வதிக்கட்டும். உம்முடைய பாதுகாக்கும் கரம் எங்களோடு கூட தங்கியிருக்கட்டும். எங்களுடைய கையின் கிரியைகளை பெருக பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்கப்பா. இந்த இரவு நேரத்துல இன்பமான நித்திரையை கொடுங்க. நல்ல சொப்பன தரிசனங்களை வெளிப்படுத்துங்கப்பா. வரப்போற காரியங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசுங்க. நீதிமானோட உம்முடைய ரகசியம் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு நாளும் உம்முடைய ரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கப்பா. எங்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. எந்த சத்ருவின் கிரியைகளோ, நாச மோசங்களோ, பொல்லாப்புகளோ, தீமைகளோ, மரண பயங்களோ எங்களை ஒன்றும் செய்யக்கூடாது.
எந்த தீமையும் வராதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. உடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம், உடைய கிருபைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. நீரே எங்களுக்கு அடைக்கலம், நீரே எங்களுக்கு கோட்டையும் அரணுமாய் இருக்கிறீர். உடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம், கெஞ்சுகிறோம், தாழ்த்துகிறோம். தொடர்ந்து எங்களை உடைய நன்மையினால் நிரப்புங்கப்பா. உடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியே அர்ப்பணிக்கிறோம், பரிசுத்தத்தில் நிலைநிற்க அர்ப்பணிக்கிறோம். தேவனால் பிறந்தவர்களாய் இந்த உலகத்தால் கரைபடாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ள கிருபை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் உடைய வார்த்தையின்படி எங்களை காத்துக்கொள்ள அதற்கேற்ற பலனையும் சத்துவத்தையும் கொடுப்பீராக. உடைய சமூகத்திலே தாழ்த்தி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க. எங்களை இந்த உலகத்துக்கு அப்பா ஆசீர்வாதமாக வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வைங்க. அப்படி சமூகத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.